வணக்கம், ஜெய்ஹிந்த். மேற்கு வங்க மாநிலம் கல்கத்தால இரவு நேர பணியில இருந்த ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட விவகாரம் நாடு முழுக்க ஒரு பலமான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இதை பத்தி பேச வேண்டிய ஊடகங்கள், கேள்வி எழுப்ப வேண்டிய கட்சிகள், தலைவர்கள் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரு கள்ள மௌனத்துல இருக்கிறது தான் அதை விட பலமான அதிர்ச்சியை ஏற்படுத்துது. மேற்கு வங்க மாநிலத்துல கல்கத்தா நகரத்துல மருத்துவ கல்லூரி படிப்பை முடிச்சு, அதாவது பயிற்சியில இருந்த ஒரு பெண் மருத்துவர், அவங்க இரவு நேர பணியில இருந்த நேரத்துல அந்த பணியில இருந்த மருத்துவமனையிலேயே அந்த வளாகத்துக்குள்ளேயே அவங்க அந்த இரவு வந்து கொடூரமா பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு அவங்க படுகொலையும் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நிகழ்வு நடந்து 2-3 நாள் ஆக போது, இந்த நிமிஷம் வரைக்கும் சம்பந்தப்பட்ட குற்றவாளி கைது செய்யப்படலை. அதே நேரத்துல அந்த மாநிலத்துல ஆட்சி பொறுப்பை கையில வச்சுட்டு இருக்கக்கூடியவங்களும் ஒரு பெண் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு அநீதியை வந்து கண்டிச்சோ இல்ல சம்பந்தப்பட்ட குற்றவாளி மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரியான உறுதிமொழியையோ அவங்க கொடுக்கல. இப்ப வரைக்கும் அவங்களுக்கு முழு ஆதரவும் சித்தாந்த ரீதியான ஒரு தோழமையிலையும் இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல இருந்து கட்சி அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்க வரைக்கும், குறிப்பா இந்த பெண்ணுரிமை போராளிகள்னு சொல்லக்கூடிய அந்த மெழுகுவர்த்தி கூட்டத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய நம்ம தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் கள்ள மௌனத்தோட இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப பலமான அதிர்ச்சியா இருக்குது. ஏன்னா பாதிக்கப்பட்டது ஒரு பெண், அவங்க வந்து படுகொலையும் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப அவங்க உயிரோட இல்லை. ஆனா சம்பந்தப்பட்ட குற்றவாளியை வந்து கைது செய்யாம இருக்கிற விஷயத்த கூட கண்டிக்காம இந்த விஷயத்துக்கு நீதி வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையை கூட கொடுக்காம அமைதியா இருக்காங்க அப்படின்னும் போதுதான் அப்ப இவங்களுடைய பெண்ணியம், பெண்ணுரிமை இது எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படிங்கிறத விட நடந்தது எங்க, அந்த கொடூரத்தை செஞ்சது யாரு இப்படிங்கிற விஷயத்த யோசிச்சு தான் வருமோ அப்படிங்கிற போது மனசுல இருக்கக்கூடிய அரசியல் வன்மம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஏன்னா மணிப்பூர்ல வந்து ஒரு பெரிய கலவரம் மூழுது, ரெண்டு தரப்புக்கு நடுவுல என்ன நடக்குதுன்றது நீதிமன்றத்துல தெளிவாயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஊடகங்கள்ல வருது. ஆனா ஒரு தரப்பை மட்டுமே பார்த்துட்டு உடனே இங்கிருந்து ஒரு பெரிய பரிவாரத்தோட நாங்க போய் மணிப்பூர்ல நேரடியாக ஆய்வு பண்றோம்னு போய் அங்க இருந்த பெண்கள் கிட்டேயே வந்து ஒரு பலமான எதிர்ப்பை பார்த்துட்டு போன வழியே திரும்ப வந்தாங்க. எங்களுக்கு இதுக்கும் நாங்க போவே இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிற மாதிரி இங்கேயும் வந்து ஒரு வேஷத்தை போட்டாங்க. கண் முன்னாடி பார்த்தோம். ஹத்ராஸ்ல நடந்தது என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுக்காமையே, அதை இட்டு கட்டுன விஷயமா உண்மைதானான்றத கூட ஊர்ஜிதம் பண்ணிக்காமையே, பாருங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலத்துல எப்படி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி இங்க ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சாங்க.
இதே பாஜக ஆளக்கூடிய வேற எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தப்பு நடந்துடுச்சுன்னு சொன்னா அப்படியே வந்து அதை எப்படி வந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் சேர்த்து விட்டு எப்படி வந்து அரசியல் ஆதாயம் தேடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருந்தவங்க எல்லாரையும் சென்னைக்கு வரவழைச்சி நாங்களும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியும் தான் வந்து சமூக நீதியை பாதுகாக்க போது, பெண்களை பாதுகாக்க போது அப்படின்னு ஒரு பெண் உரிமை பாதுகாப்பு மாநாடை வந்து சென்னையில நடத்தி பிரம்மாண்டமா எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு நாங்க தான் வந்து இந்தியாவில் இருக்கிற பெண்களையே பாதுகாக்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரகடனத்தை செஞ்ச ஒரு கனிமொழி, இவ்வளவு அராஜகங்கள் நடந்திருக்கு, ஒரு பெண் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு, அதுவும் ஒரு பெண் மருத்துவர், பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு புனிதமான தொழில இருந்த ஒரு பெண் மருத்துவர், இது நடந்துற விஷயத்த வந்து கண்டிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு மனசு இல்லைன்னு சொன்னா, அப்போ அவங்களுடைய கூட்டணின்னு வரும்போது, அவங்களுக்கு வேண்டியவங்க அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல என்ன மாதிரியான கொடூரங்கள் நடந்தாலும் நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதும், எங்களுக்கு ஆகாதவங்க ஆட்சியில இருக்காங்கன்னு சொன்னா அங்க ஏதாவது நடந்தா அதை அவங்களுக்கு சேர்த்து வச்சு நாங்க பேசுவோம்னு சொன்னா இது எப்படிப்பட்ட பெண்ணியம், இது எப்படிப்பட்ட சமூக நீதி? இதுதான் வந்து பெண்களுக்கு நீதி வாங்கக்கூடிய விஷயமா? உண்மையிலேயே மனிதாபிமானம் இருக்கும்னா பாதிக்கப்பட்ட யாருக்குமே நியாயம் வேணும்னு கேட்கணும். உண்மையிலேயே நடுநிலை பேசுறாங்க, பெண்ணியம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா எதிரி வீட்டு பெண்ணா இருந்தா கூட அந்த பெண்ணுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்படணும்னு பேசணும். அதுதானே உண்மையான சமூக நீதியா இருக்க முடியும். ஆனா அடிச்சவன் யாரு, அடிப்பட்டவன் யாருங்கிறதெல்லாம் அலசி பார்த்து அவங்க நமக்கு வேண்டியவங்க யாரு, வேண்டாதவங்க யாருங்கிறதையெல்லாம் பார்த்து தான் வந்து ஒரு மனிதாபிமானம் வரும்னு சொன்னா அது மனிதாபிமானம் இல்லை, அது போலி, அது போலி போராளி வேஷம், அது அரசியலுக்காக செய்யக்கூடிய ஒரு அப்பட்டமான மனித துவேஷம். இதை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களை கண்டிக்க வேண்டிய ஊடகங்களும் இங்க வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொன்னா இதுதான் இவங்களுடைய உண்மையான முகம். இதுதான் இவங்க வந்து ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு, ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு எதிராக எந்த மாதிரியான விஷயம் கிடைக்கும், அதை வச்சு எப்படி வந்து அவங்க மேல துவேஷம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம்.